அன்பு TNPSC படிக்கும் மாணவர்களே, இப்போது நாம் பார்க்கும் தலைப்பு தேவநேய பாவாணர் என்ற தலைப்பில் உள்ள கருத்துக்களை காணலாம். இதில் முதலாவதாக, மன்னிப்பு என்னும் உருது சொல் பொறுத்து கொள்க என்பது தமிழ் சொல் என்று விளக்கியவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். மன்னிப்பு என்பது உருது சொல், பொறுத்து கொள்க என்பது தமிழ் சொல் என்று விளக்கியவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். கால்டுவெல். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர். தேவநேய பாவாணரின் பெற்றோர் ஞானமுத்து பரிபூரணம். ஞானமுத்து பரிபூரணம். தேவநேய பாவாணரின் பெற்றோர் ஞானமுத்து பரிபூரணம். தேவநேய பாவாணர் பிறந்த ஊர் சங்கரன் கோயில். சங்கரன் கோயில். தேவநேய பாவாணர் பிறந்த ஊர் சங்கரன் கோயில். சங்கரன் கோயில். தேவநேய பாவாணர் வாங்கிய பட்டங்கள் பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ், POL. POL. Devaneya Pavanar வாங்கிய பட்டங்கள் பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ், POL. பண்டித புலவர், பண்டித புலவர் தேவநேய பாவாணர், பண்டிதர் புலவர் தேவநேய பாவாணர், வித்துவான் தேவநேய பாவாணர், முதுகலை தமிழ் தேவநேய பாவாணர், POL Devaneya Pavanar. காலம் 7/2/1902 இதிலிருந்து 15/1/1981 வரை. 7/2/1902 15/1/1981 வரை. தேவநேய பாவாணரின் சிறப்புகள்: செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் செல்வர் தேவநேய பாவாணர், செந்தமிழ் ஞாயிறு தேவநேய பாவாணர், செந்தமிழ் ஞாயிறு தேவநேய பாவாணர், தமிழ் பெருங்காவலர் தேவநேய பாவாணர், தமிழ் பெரும் காவலர் தேவநேய பாவாணர் என 174 சிறப்பு பெயர்கள் தேவநேய பாவாணருக்கு உண்டு. 174 சிறப்பு பெயர்கள் தேவநேய பாவாணருக்கு உண்டு. செந்தமிழ் செல்வர் தேவநேய பாவாணர், செந்தமிழ் ஞாயிறு தேவநேய பாவாணர், தமிழ் பெருங்காவலர் தேவநேய பாவாணர், என 174 சிறப்பு பெயர்கள் தேவநேய பாவாணருக்கு உண்டு. கோயில்களில் தமிழ் வழிபாடு நடைபெற வேண்டும் என்று பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் யாவும் தமிழில் நடைபெற வேண்டும் என தேவநேய பாவாணர் வலியுறுத்தினார். கோயில்களில் தமிழில் வழிபாடு நடைபெற வேண்டும், பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் யாவும் தமிழில் நடைபெற வேண்டும் என தேவநேய பாவாணர் வலியுறுத்தினார். தேவநேய பாவாணர் 43 நூல்களை படைத்துள்ளார். தேவநேய பாவாணர் 43 நூல்களை படைத்தார் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணரை 8/5/1974 8/5/1974 சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணி அமர்த்தினார்கள். தேவநேய பாவாணரை 8/5/1974 8/5/1974 சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணி அமர்த்தினார்கள். மன்னிப்பு என்பது உருது மொழி சொல். உருது சொல் மன்னிப்பு ஆகும். மன்னிப்பு உருது சொல்லாகும். அரசின் உதவியோடு 200க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை எழுதினார் தேவநேய பாவாணர். அரசின் உதவியோடு 200க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை எழுதினார் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணரின் பெயரில் சென்னை ஊரில் அண்ணா சாலையில் நூலகம் செயல்பட்டு வருகிறது. தேவநேய பாவாணர் பெயரில் சென்னை ஊரில் அண்ணா சாலையில் நூலகம் செயல்பட்டு வருகிறது. ராசபாளையத்துக்கு அருகில் முறம்பில் ஊரில் பாவாணர் கோட்டம், அவர்தம் முழு உருவ சிலை, தேவநேய பாவாணர் பெயரில் நூலகம் இவை அமைக்கப்பட்டுள்ளது. ராசபாளையத்துக்கு அருகில் உள்ள முறம்பில் ஊரில் பாவாணர் கோட்டம், அவர்தம் முழு உருவச் சிலை, தேவநேய பாவாணர் பெயரில் நூலகம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. மதுரையில் 5/1/1981 மதுரையில் 5/1/1981 நடந்த உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும்.